உண்மை தெரிஞ்சது.
என்ன சொல்ற?
அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சிச்சு.
உனக்கு எப்படி தெரியும்?
பெரிய மங்காத்தா அஜித் குமார் அப்படியே ட்விஸ்ட் வைக்கிறார்.
இவ எங்க டல்லா இருக்கா?
அதெல்லாம் ஒருத்தர் மேல அக்கறை இருந்தா தெரியும்.
விட்டுட்டு என்னைய வெட்டுறதுலே குறியா இருக்க நீ. இல்ல மாப்ள, அது மறந்து இது பக்கமா இருக்கு. ஏன் அவனை வெட்ட வேண்டியதானே?
மீனா 2-3 நாளாவே டல்லா தான் இருக்காங்க. நானும் என்ன ஏதுன்னு கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாளே. திருப்பி கேட்கணுமே. கார்த்தி வேற என்ன கார்த்தி இருக்கு? கார்த்தி கார்த்தி
பதில் எங்க இருக்குன்னு தெரியுமாப்பா? நம்ம பாட்டியோட ஊர் தான்.
இப்ப நீ லா பாயிண்ட்
உண்மையை மறைச்சா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? எல்லாத்தையும் இப்ப தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கிறேன்.
வந்துகிட்டா இருக்கா. தாண்டா அவனுக்காக குடுடா, தாண்டா குடுடா.
தாண்டி போடா, சனியை முடிச்சவனே.
ஐயோ, இவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கே.
பாத்துக்குங்க.
சரிங்க சார், சரிங்க சார். மெண்டல்கிட்ட வந்து வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கை சீரழியுது இப்படி.
உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை பத்தி பேசாம இருக்கக்கூடாதுல்ல.
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
கொடுத்துக்கிட்டே இருக்க, அப்படி என்ன தெரிஞ்சுட்டு வந்த?
என்ன விஷயம்னு சொல்லுடா.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா கேட்டுட்டே இருக்காரு, நீ ரோகிணியை பாத்துக்கிட்டே இருக்க.
எங்களுக்கு ஒண்ணும் தெரியலையே.
என்னன்னா
வாங்கண்ணே, நம்ம போவானே. வாங்கண்ணே.
என்ன ரோகிணி, மீனா உன்னையே பாத்துக்கிட்டு இருக்கா, உனக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லங்க.
இது நல்லா இல்ல.
சரி, அடி வாங்கிட்டு வா. அடி வா.